வரணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. பட் அதனால நாங்கள் பாதிக்கப்படும் பொழுது, எங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அது பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் எப்படி தொடர முடியும்? அதனால இப்ப விழித்துக் கொள்ள வேண்டியது அங்கே அதிமுக உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான். அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதை டெல்லி சொல்லி எங்களை சரி செய்துவிடும் என்று அவர்கள் நம்பினால் இந்த முறை அவர்கள் ஏமாந்து போவார்கள். ஏனென்றால் நாங்கள் சுதந்திரமானவர்கள். நாங்கள் யாரும் எங்களை நிர்பந்திக்கவும் மாட்டார்கள், நிர்பந்திக்கவும் இல்லை. அதை நான் பொய்யா சொல்லக்கூடாது உங்களுக்கு. நாங்கள் மீண்டும் உங்களுடன் வர வேண்டும் என்றால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். இது யாரு கையில இல்லை. அதிமுக உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவர்கள்தான் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டியது அவர்கள் கையில் இருக்கு. நாங்கள் ஒன்று வர வேண்டும் என்றால் அது அவர்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டும் தவிர டெல்லியை விட்டு எங்களிடம் சமரசம் பேசிவிடலாம் என்று பகல் கனவு கண்டால் அது நடக்காது.
அப்ப edappadi palaniswami வந்து ரிமூவ் பண்ணிட்டா நீங்க உள்ள போவீங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்ல நீங்க உங்க கேள்விகளை நான் கிளியரா சொல்லிட்டேன்.
தொண்டர்கள் தான் செய்யணும்னு சொல்றீங்க.
யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சனோ அதை மீறி நாங்கள் அதற்கு மாறாக முடிவெடுக்க முடியாது. டிடிவி தினகரன் பெருந்தன்மையாக முடிவெடுத்தாலும் எங்கள் தொண்டர்கள் விரும்ப மாட்டார்கள். அது சரியா வராது. அது பொருந்தா கூட்டணியாக அமைந்துவிடும். அதை நான் பொய் சொல்ல விரும்பல. இது டிடிவி தினகரன் ஒருத்தருக்கு மாத்திரம் உள்ள மனநிலை இல்லை, எங்க தொண்டர்கள் மனநிலை.
சார், அந்த எதை தான் எதுன்னு சொல்லிருங்களேன் சார்.
அதுதான் உங்களுக்கே தெரியும் என்னன்னு. அது தொண்டர்களுக்கு புரியும் சார்.
அந்த முடிவு எடுத்தா
அது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். அது என்னன்னு நீங்க கேட்டு அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தான் ஸ்கூப் கொடுத்தாதானே நீங்க தான் நிறைய இதா இருக்கும் அதா இருக்கும், இவர் இப்படி சொன்னார். ஒன்னே ஒன்று சொல்றேன், நான் எந்த நிர்பந்தத்துக்கும் யாருக்கும் அடிபணிய மாட்டேன் என்பது மற்றும் உங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், இப்போ இல்ல இல்ல சார்,
அது மாதிரி எதற்கும் பயமும் எங்களுக்கு கிடையாது. எதையும் எதிர்கொள்கின்ற தைரியம் எனக்கு அம்மாவால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர். 30 வயதுல இருந்து இருக்கார். அதனால நாங்க இல்லை எதையும் சந்திக்க தயாராக இருப்போம். ஆனால் நாங்கள் நியாயமாக இருப்போம்.
சார், சரி செய்யவில்லை என்றால் வேற கூட்டணி தனியாக நீங்க உங்க தலைமையில் ஏதாவது கூட்டணி
சார் ரொம்ப சிம்பிள் சார்.
சார் நான் அதான் சொல்றேன் சார், நாங்கள் டிசம்பர் மாதத்தில் முடிவெடுப்போம். 2026 தேர்தலில் வெற்றி பதிப்போம். வெற்றி பெற போகின்ற கூட்டணியில் நாங்கள் இருப்போம். அவ்வளவுதான் சொல்லுவோம். நாங்கள் சேர்கின்ற பக்கம் வெற்றி பெறும். அதுதான் நடக்க போகுது. அதை மாத்திரம் அழுத்தி சொல்றேன். அதுக்கு நான் ஏதோ சும்மா நான் எங்களுடைய தகுதிக்கு மேல பேசுறேன்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு தெரியும், நாங்கள் சேருகின்ற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும். அந்த அளவு தான் சொல்றேன். அதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எங்களுக்கு என்டிஏ தான். ஆனா அங்க அந்த அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான் அதை முடிவு செய்யணும். நாங்க வேணுமா வேணாமா?
சார், தலைமையை மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஐடியா இல்ல சார், நீங்க ஒரு நிபந்தனை இல்ல சார், நிபந்தனை தான்
சார்? சார் நாங்க என்ன சார், நீங்க என்ன கேக்குறீங்க சார்? உங்கள்கிட்ட கேக்குறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது?
இல்ல சார், அது நீங்க எதுக்கு ஆரம்பிச்சீங்க சார்?
அதான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் அதான் பதில். நீங்க கேட்கறதுக்கு நான் அப்படியே எழுதி வரணும் தர முடியாது.
இல்ல, இப்ப வைக்கக்கூடிய நிபந்தனைன்ற ஒரு விஷயம் சொல்றீங்களா சார்?
நிபந்தனை இல்லை சார், இது எங்கள்கிட்ட உள்ளது தானே. இது இந்த காலகட்டம்
சார்,
சார், அந்த கொள்கை மாறல.
வந்துச்சு
அதாவது அம்மாவுடைய லட்சியம் கொள்கை வந்து திமுக எதிர்க்கிறது, அந்த கொள்கை மாறல.
சார் இப்ப என்டிஏல வந்து
சார். எங்களுடைய லட்சியம் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவது, அம்மாவின் கொள்கைகளை.
யார் தலைமையில கொண்டு வர்றது சார்? அம்மாவோட ஆட்சியை மீண்டும் கொண்டு வரணும், யார் தலைமையில கொண்டு வரணும்னா இப்ப எல்லார்ட்டையும் கேள்வியா இருக்கு.
ஆமா, அது அம்மாவின் தொண்டர்கள் தலைமையில தான் கொண்டு வர்றது.
சார், உங்க தலைமையில ஆட்சி அமையும்
அல்ல சார், சார்
நான் அதை பத்தி சொல்லலையே. எங்களுக்கு எங்க உயரம் தெரியும், எங்க தலைமையில் ஆட்சி வரும்னு நான் என்னைக்கு சொல்றேன்.
சார், திமுகவோட எதிர்ப்பு ஓட்டெல்லாம்
நான் வெற்றி கூட்டணியில நான் இருப்பேன் அப்படிங்கறத சொல்றேன்.
திமுகவோட எதிர்ப்பு ஓட்டெல்லாம் இப்ப சிதற ஆரம்பிச்சிருது. இப்ப நீங்க உங்களோட இப்ப
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் சார்?
இல்ல உங்க நோக்கம் சிதறதுல அடுத்து
அட்வான்டேஜ் வந்து சிதறுதுல ஆளுங்கட்சி.
சார் நீங்க எங்க நோக்கம் ஒன்று இருந்தாலும் நீங்க உங்களை அழைத்து கொண்டு உங்க நோக்கத்தை நிறைவேற்ற முடியாது.
உங்க நோக்கம் எலெக்ஷன்ல உங்க நோக்கம் தானே சார்? ஓகே
நீங்க சுவர் இருந்தா தானே செத்துறோம். நீங்க இல்லாம நீங்க உங்களை சூசைட் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க நோக்கம் நிறைவேற என்ன பதில் இது? நீங்க உங்க
சார்,
சார், உங்க
நிறுவனத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து உங்களை அழித்துக் கொள்வீர்களா என்ன?
இல்ல சார், இப்போ இல்ல சார்,
சார், இப்ப நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த அதிமுக எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சுன்ற வருத்தத்தின் அடிப்படையில தான் இந்த முன்னேற்ற நகர்வுகளா.
இல்ல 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 சார் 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 உங்கள்கிட்ட சொல்றேன் நான்.
ஒண்ணு சார்,
2000 நீங்க கேட்கறது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
யாரு சார் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சுன்னு விரக்தி தானே சார் உங்களுக்கு முதல்
2011 அம்மா என்னெல்லாம் வந்து கட்சி விட்டு எடுத்துட்டாங்க, புரியுதா? 9.5 வருஷம் நான் அரசியல்ல இல்ல. திரும்பவும் எங்க சின்னம்மா அவர்கள் சிறைக்கு செல்கின்ற நேரத்தில் என்ன என் சார்பா நீ இருக்கணும்னு சொன்னாங்க. அப்ப அங்க உள்ள நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இந்த பொறுப்பு கொடுத்ததுனால வந்தேன். ஒரு 2 மாசம் கழிச்சு அவங்க நான் என்னமோ முதலமைச்சராக ஆசைப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை வெளியேற்றினார்கள். நான் 3 மாசம் டைம் கொடுத்தேன், திகாருக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணேன். என் கூட இந்த சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வர்றவங்களையும் நான் கவுக்குன்னு சொல்ல, முதலமைச்சரை மாற்றணும்னு தான் இவங்கெல்லாம் போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. அதனால நாங்க எங்கள் இதில் கிளியரா இருக்கோம். நீங்க அதான் இதா இதா இருக்குமா அதான் இருக்குமான்னு கேட்காதீங்க. ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு நீ சொல்ற, நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும். அது அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
புதிய கூட்டணியா சார்?
அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும், அவ்வளவு.
இல்ல புதிய கூட்டணியா சார்? புதிதா உருவாக்கக்கூடிய கூட்டணியா?
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும், அவ்வளவுதான். இப்ப நாங்க சீமானோட போக மாட்டோம், ஏன்னா அவர் சீமான் தனியா நிற்பாரு. மற்ற அது நிச்சயம் போக மாட்டோம்.
திமுக போக மாட்டீங்க, திமுக போக மாட்டீங்க. இப்போ நீங்க வந்து
விஜயோடும் போக மாட்டீங்க.
உங்க ஆசை இருக்கா திமுகவில் போகணும் தானே?
அதிமுக இல்ல அதிமுகவோடயும் போக முடியாது. நீங்க சொல்றீங்க பாருங்க.
இன்னும் புதிய கூட்டணி எல்லாம் உருவாகும் சார்.
அப்ப விஜயோடும் போக முடியாது.
சார் என்ன
அப்போ நாங்க மீதி இருக்க ஒரு ரெண்டு
போதுமா?
இன்னொன்னு அண்ணன் பன்னீர்செல்வம் சொன்ன மாதிரி அரசியல்ல எதுவும் நடக்கும்,
இருக்கலாம்.
எதுவும்
அதை வச்சுங்க.
சார் அவரு
இல்ல, அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கும் போது விஜயோட கூட்டணி அமைப்புல கேட்டதுக்கு தான் அரசுல எதுவும் நடக்கல சொன்னாரு.
ஆமா, நான் அதை தான் சொல்றேன். அதான் எதுவும் நடக்கலாம்ல. எங்களுக்கு கூட்டணி ஆப்ஷன், எங்களுக்கு we are open, doors are open. என்ன இது ஒன்றும் ஒரே கொள்கை தான் ஒரே கட்சியா இல்ல. எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் NDA தான், அது உண்மை. ஆனா அங்க உள்ளவர்கள், எங்க அம்மாவுடைய கட்சியில உள்ளவர்கள் சரியான முடிவு எடுத்தால் நாங்க போவோம், அவ்வளவுதான். இது கண்டிஷன்லாம் இல்லை. எங்க நாங்க எப்படி வர முடியுங்கிறது தான்.
அம்மாவுடைய கட்சியில சரியான முடிவு எடுக்கிற மாதிரி தெரியலையா சார்?
தெரியலன்னா அது it's up to them.
Vijay கூட்டணிக்கு போறதாக இருந்தா விஜய் தலைமையெல்லாம் ஏற்கக்கூடிய அளவுக்கு வந்து அமமுக போன்ற கட்சிகள்லாம் பின்னடைவா இருக்கு. அவர் தானே தலைமை இருப்பாரு, அவர் தானே முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாரு.
இல்லைங்க, நீங்க தான் சொல்றீங்களா நாங்க பிஸ்கோத்து கட்சின்னு சொல்றீங்க. நாங்க வந்து அவருக்கு 15% ஓட்டு இருக்கு, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்க, அவர் கூட போட என்ன சார்?
இல்ல அதான் நான் கேட்கிறேன், அந்த அளவுக்கு அமமுக பின்னடைவா இருக்கு, அவரை தலைமையை தாங்குவீங்களா சார்?
நீங்க சார் எங்களுடைய உயர ஏன் அவர் தலைமை தாங்கினா அவரு ஏன் இல்ல அவர் தலைமை தாங்கக்கூடாதுன்னு ஏதாவது இது இருக்கா?
அது எப்படி சார் வாய்ப்பு இருக்கு? உங்களுக்கு சம்மதம் அவர் தலைமை தாங்குவதற்கு அப்புறம் சம்மதம் இருக்கா?
நீங்க சும்மா ஏதாவது கேள்வி கேட்டு உங்க பத்திரிகையில போடுறதுக்காக நீங்க பேசாதீங்க. நீங்க கேட்கறதுனால அது சரியான கேள்வி கிடையாது. ஒரு இன்னொருத்தரையே அப்படி அவமதிக்கிறீங்க.
இல்ல அவமதிக்கிறேன் சார், சம்மதம் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா, இல்ல இல்ல இல்ல, அது என்ன சம்மதம் இருக்கா?
தலைமை ஏற்றுக்குவீங்களா?
அவர் தலைமை ஏத்துக்குவாங்கன்னா அவர் ஒரு கட்சி நடத்துறாருல, இந்த எந்த கட்சியோட சேரலாமா நாங்க? ஏன் எத்தனையோ கட்சிகள் புதிய கூட்டணி கூட வருவாங்களா, அதுல போலாமே. இதெல்லாம் அது வந்து தவறு. நீங்க கேட்கறது யாரையும் குறைத்து பேசக்கூடாது.
இல்ல நான் குறைத்து பேசுறேன் சார், நீங்க ஏத்துக்குவீங்களா நான் கேட்கிறேன்.
அவன் அப்படிதான் பேசுறது.
குறைத்து பேசுறேன்,
ஏன் ஒரு நீ ஏன் அப்படி கேட்கறீங்க? ஏத்துக்குவீங்களான்னு ஏன் அவர் தீண்டத்தகாதவரா?
அப்படி கேட்கல. தலைமையை ஏற்றுக்கொள்வீர்களா சார்?
அப்புறம் என்ன? ஏன் இல்ல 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 சார் சார் இல்ல இல்ல சார், அரசியல்ல புரட்சி தலைவர் வந்து அந்த இயக்கத்திலிருந்து வந்தப்ப அவரை விட புரட்சி தலைவரை விட சீனியர்களாக இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அவங்களோட போனாங்க, கரெக்டா?
அரசியல குறைந்த அனுபவம் கொண்டவர் சார், அதனால அப்படி கேட்கிறோம் சார். அரசியல குறைந்த அனுபவம், அதை முன்னிறுத்தி தான் நான் கேட்கிறேன்.
அதனால நீங்க கூட்டணிக்கு யார் தலைமை எல்லாம் நீங்க இன்னொரு கூட்டணிக்கு போவீங்களா, அவரை ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்கிற கேள்வி வந்து
குறைந்த அனுபவம் என்கிற காரணத்தினால் அந்த கேள்வி எழுப்பப்படுகிறது.
அது அனுபவம்ங்கிறத தாண்டி அரசியல்ல இதுக்கெல்லாம் குவாலிபிகேஷன், நீங்க இதுல சர்டிபிகேட் அதெல்லாம் கிடையாது. அது எது தேவையோ அதை நாங்க செய்வோம், அதுதானே தவிர நீங்க அவர் என்ன ஏன் அவரை போய் நீங்க குறைச்சி மதிப்பிடணும்? நாங்க என்னைக்கு யாரையும் குறைச்சி மதிப்பு விட்டா யாரையும் குறைச்சி பேசிட்டு இந்த கூட சொன்ன நண்பர் சீமான் சில கருத்துல வேறுபறப்ப எடுத்து பேசுவாரே தவிர மற்றபடி எங்களுக்கு அவருக்கு ஒன்று சொன்னாங்க. அவர் கூட்டணிக்கு வரமாட்டார், தனியாக நிற்பேன்னு சொன்னாரு. அதனால அவரோட போக வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார். கரெக்டு தான். நான் வந்து ஒன்றும் மறைச்சு பேசல. கூட்டணி என்பது தேர்தலுக்காக மாத்திரம்தான், வெற்றியை நோக்கி தான், யார் ஆட்சி அமைக்கணுங்கிறது தான். அதனால நீங்களா போட்டு உருட்டிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நான் எல்லாத்தையும் பை சொல்லிட்டேன். வேற எதுவும் கேட்கறதுனா கேளுங்க. பட் நீங்க கேட்கிற கேள்வி சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கு.
இல்ல சார், சாதனமும் திமுக கூட்டணிக்கு போகுதுன்றதா இப்ப
உங்களுக்கு சந்தோஷம் தானே அது. அப்புறம் நீங்க சார் நாங்க என்ன சார் பண்ண முடியும்? கரெக்டா? நீங்க யதார்த்தத்தை பேசுறேன். நான் வந்து ஒன்னும் ஏதோ கோபதாபத்துல எல்லாம் பேசல. எங்களால் முடியாத எங்களை செய்ய சொல்லாதீங்கன்னு சொல்றேன். செய்ய முடியாது.
சார், நீங்க நிதானமா பேசுறீங்க. இப்ப இந்த sengottaiyan கொடுத்த கெடு என்ன நடக்கும்?
உங்க அனுபவத்துல சொல்லுங்க,
இந்த 10 நாள் கெடு.
இதை மாதிரிலாம் நான் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் ஃபோர்காஸ்ட்லாம் சொல்ல தெரியாது.
என்ன நடக்கும் அந்த 10 நாள்? நம்ம அவர் ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு
பட் உங்க வியூக முயற்சி வந்து கரெக்டா இருக்கு.
நான் ஒன்னு பிரதீப் ஜான் கிடையாது.
உங்க கணிப்பு பெரும்பாலும் சார், நீங்க கணிப்பு பெரும்பாலும் சரியா இருக்கும் சார்.
இல்ல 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 இல்ல
அனைத்து கேள்விகளுக்கும் நிதானமா ப்ராப்பரா பதில் சொல்றீங்க.
இப்பயும் நிதானமா சொல்றேன். அதை பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதேதான் உங்க கருத்து.
அண்ணன் செங்கோட்டையன் அவர்களின் முயற்சி நல்ல முயற்சி. ஒரு சீனியர் லீடர், 72ல இருந்து இயக்கத்தில் உள்ளவர், 77ல இருந்து புரட்சித் தலைவர் காலத்தில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், மாவட்ட செயலாளர் இருந்தவர். 87ல புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அண்ணன் முத்துசாமி மந்திரியாக இருந்தபோது கூட இவரோடு தான் அந்த 11 எம்எல்ஏல அப்ப இருந்த தொகுதியில் 7 எம்எல்ஏக்கள் இவரோடு வந்தாங்க. தொடர்ந்து அம்மா கூட இருந்தார். எத்தனை பின்னடைவுகள் வந்தாலும் அதில் ஸ்ட்ராங்கா இருந்தவர். அதனால ஒரு மூத்த நிர்வாகி, இன்றைக்கு இருக்க ஆக்டிவா இருக்கக்கூடிய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி, அவர் முயற்சிங்கிறது நல்ல முயற்சி என்று நான் நம்புகிறேன். அது வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு வாழ்த்துக்கள் கூறுகிறேன். தேவைப்பட்டால் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு அம்மாவின் தொண்டர்களாகிய நாங்கள் உறுதியாக உறுதுணையாக இருப்போம்.
உங்களுடைய புதிய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நீங்க எடுக்கக்கூடியது.
சார், அவரை போல மேலும் மூத்த நிர்வாகிகள் எதுவும் வெளியே வர்றதுக்கான.
அதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஹேசியம்லாம் தெரியாது. தெரியாதவங்களாம் சொல்லக்கூடாது.
சார், இத்தனை குழப்பங்களின் காரணமாக 2026ல திமுக தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்றாங்களே, அது சாத்தியம் தானே? இவ்வளவு குழப்பங்கள் இருக்கு, இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு, 2026ல திமுக தான்.
இல்லை இல்லை, மக்கள், நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். இல்லைங்க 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 இல்லை இல்லை இல்லை, மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவங்க தான் ஆட்சி வைக்க முடியும். அதுதான் உண்மை. ஆனால் அம்மாவின் ஆட்சி வரணும்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சாதான் முடியுமே தவிர, யாரோ சரி செய்து விடுவார்கள், யாரும் மல்லாக்கப்படுத்திட்டு யோசிச்சுட்டு இருந்தா அது அவங்களுக்கு கஷ்டம்தான். கரெக்டா? இப்ப முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அம்மா கட்சியில உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் இருக்காங்க. அவர்கள் கையில தான் இப்ப பந்து இருக்கு. அவங்க தான் முடிவெடுக்கணும். நாளைக்கு எங்களை என்றைக்கும் குறை சொல்லக்கூடாது. 21 தேர்தலே நாங்கள் உங்களுக்காக காத்திருந்தோம், நீங்க வந்து வேற கனவுல இருந்தீங்க. இப்பொழுதும் சொல்றேன், 24ல நீங்க என்ன தவறு செய்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். இப்பொழுதும் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும், நாங்கள் அல்ல. ஏன்னா நாங்கள் 17ல நாங்கள் வந்து அநியாயமாக வெளியேற்றப்பட்ட போது அமைதி காத்த அந்த தொண்டர்கள் இப்பொழுதும் அமைதி காத்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அவ்வளவுதான். இதுக்கு மேல சொல்றதுக்கு.